சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் இந்த வாரத்தில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். நீங்கள் வேற எந்த ஒரு விஷயத்திற்கும் கவலைப்படவோ பயப்படவோ வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்தை மதித்தால் அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சமிக்ஞைகள், அதாவது உங்களுடைய உள்ளுணர்வாக இருக்கலாம், ஒரு சகுனமாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒன்றை செய்யும் போது தடை வந்து இது வேண்டாமா அப்படின்ற ஒரு நிலை வரலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டா போதுமானது. இந்த வாரத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து விடலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், 7ஆம் இடத்துல சனி சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறது. முரண்பட்ட 2 கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது. அதுல ஒரு கிரகம் ராசிநாதனா இருக்கிறது. அந்த 2 கிரகங்களும் சேர்ந்து ராசியை பார்க்கிறது. இவ்வளவு விஷயம் இருக்கிறது. அதனால நீங்க வந்து ஒரு முரண்பாடு கொஞ்சம் ரிஸ்கா இருக்கும், கொஞ்சம் சரியா இல்லை, பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணா அதுக்குள்ள செய்யக்கூடாது, அதுக்குள்ள போகக்கூடாது, அதை பற்றி சிந்திக்கவே கூடாது. அதை தாண்டி அஷ்டமஸ்தானம் வலுக்கின்றது. 8ஆம் இடத்துல 3 கிரகங்கள், பிறகு சூரியனே 8ஆம் இடத்துக்கு போறார். அவர் தான் ராசிக்கு அதிபதியா இருக்கார். அதனால தேவையில்லாத விஷயங்களை நீங்க தள்ளி வைக்கணும். உங்களுடைய பேச்சுல, செயல்ல, சிந்தனையில நல்ல கட்டுப்பாடு இருந்து நல்லொழுக்கத்துடன், உங்களுடைய பிறவி குணமான நல்லொழுக்கத்துடன் நீங்கள் இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு கை கொடுக்கும்.